எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் அக்டோபர் முப்பதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எஸ்டர்டே current affairs ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். Twenty ninth October current affairs revision. First question, எட்டாவது ஊதிய குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரஞ்சனா பிரகாஷ் தேசாய். செயற்கை மழையை உருவாக்க எந்த வேதிப்பொருள் மழை மேகங்களில் தெளிக்கப்படுகிறது? ஆன்சர் அனைத்தும், silver iodide, potassium iodide, sodium chloride. தேசிய பல்லுயிர் ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு. ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய திட்டம் எந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. எந்த நாட்டின் எஸ் ஜே ஹண்ட்ரட் பயணிகள் விமானத்தை இந்தியாவின் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தயாரிக்க ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer Russia. Rafale போர் விமானம் கீழ்கண்ட எந்த நிறுவனத்தின் தயாரிப்பு? Answer Dassault Aviation. Shompens பழங்குடியினர் கீழ்கண்ட எந்த பகுதியில் காணப்படுகின்றனர்? ஆன்சர் கிரேட்டர் நிக்கோபர் தீவு, கிரேட் நிக்கோபர் தீவு. செர்பியாவில் நடைபெற்ற இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் சுஜித் கல்கல் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்க பதக்கம். So October thirty current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போது நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா SI Test Batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா டிசம்பரில் எக்ஸாம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ப்ளஸ் டேஸ் தான் இடையில இருக்குது. ஸோ அதுக்குள்ளே ஒரு ஃபாஸ்ட்டாக நீங்கள் ரிவிஷன் பண்ணி முடிக்கிறது, இந்த எஸ்ஐக்கு ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அதுக்காக நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றிய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபி. இதில் ஃபிஃப்டி டெஸ்ட் இருக்கும், மூணு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டோட சேர்த்து. ஸோ அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து பைலிங்குவலாக தான் இந்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்போம். சரியா? சரி, இப்போ நம்ம இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் டே, இன்னைக்கு என்ன டே செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா சிக்கன நாள். ஸோ நம்ம பா சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லி வளர்த்துருப்பாங்க, சிறுதுளி பெருவெள்ளம். இப்போ நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது பின்னால் உங்களுடைய எதிர்காலத்தில் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்லி சொல்லி தான் வளர்த்துருப்பாங்க. ஸோ அப்போது சிக்கனத்துடைய முக்கியத்துவம் குறித்த ம விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உலக சிக்கன நாள், World Thrift Day or Savings Day அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது முப்பதாம் தேதி அக்டோபர்ல வந்து செலிப்ரேட் பண்றோம். தீம் இருக்கும் இல்லையா ஒவ்வொரு வருஷமும். இந்த வருஷம் தீம் என்னன்னா கான்க்யூர் your tomorrow அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். ஸோ வேர்ல்டு சிக்கன தினம் அப்படிங்கிறது அக்டோபர் தேர்ட்டி. அடுத்து தமிழ்நாடு டாபிக் current affairs. கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இந்த ஸ்கீம் பத்தி நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். அதாவது நம்ம தமிழ்நாட்டை ஒரு குடிசை இல்லா மாநிலமாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருப்பாங்க. எப்போ அப்படின்னா ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க.
இப்போ எதுக்காக ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ண ஒரு ஸ்கீமை பத்தி எகைன் பார்க்குறோம்னா, இந்த திட்டத்துல ஒரு லட்சமாவது பயனாளிக்கு வந்து வீட்டு சாவியை வழங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் ஒரு லட்சமாவது பயனாளிக்கு வீட்டு சாவியை இப்போ ரீசெண்டா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க தென்காசியில. அதனாலதான் இதை எகைன் பார்க்குறோம். கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். ஸோ இந்த திட்டத்துல ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள ஒரு எட்டு லட்சம் வீடுகளை கட்டணும்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணியிருக்காங்க. எட்டு லட்சம் குடிசை வீடுகள்லாம் மாற்றி காங்கிரீட் வீடுகளாக கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா ஒரு வீட்டோட மதிப்பீடு, திட்ட மதிப்பீடு எவ்வளோ அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக், மூணு புள்ளி அஞ்சு லட்சம். இதுக்காக பட்ஜெட்ல ஃபர்ஸ்ட் இந்த திட்டம் தொடங்கப்பட்ட அந்த நிதியாண்டு பட்ஜெட்லையும் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருப்பாங்க. இந்த நிதியாண்டுலையும் இந்த ஸ்கீமுக்காக மூவாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. சரியா? இந்த ஸ்கீமோட மெயின் டார்கெட் என்ன? குடிசை இல்லா மாநிலமா தமிழ்நாடை மாத்தணும். அதுக்காக குடிசை வீடுகள்லாம் காங்கிரீட் வீடுகளாக மாத்தணும் அப்படிங்கிறதான் டார்கெட்டு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. இந்த ஸ்கீம்ல ஃபர்ஸ்ட் ஒரு லட்சம் வீடுகள் அந்த நிதியாண்டுல கட்டப்படும் சொல்லிட்டு அனுமதி வழங்கியிருப்பாங்க. இந்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறுல மேலும் ஒரு லட்சம் வீடுகளை கட்டுவதற்காக டார்கெட் வச்சிருக்காங்க. சரியா? கட்டுவதற்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. மொத்தமா இதுல எட்டு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு டார்கெட் இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஊரக பகுதிகள், கிராமப்புறங்கள்ல ஆறு ஆண்டுகள்ல எட்டு லட்சம் புதிய வீடுகள் கட்டித்தரப்படும் சொல்லிட்டு டார்கெட் வச்சிருக்காங்க. இப்போ ஏன் பாக்குறோம்னா தென்காசி பக்கத்துல ஆய்க்குடி ஆனந்தபுரத்துல பாத்தீங்கன்னா இந்த இந்த திட்டத்தின் கீழ் ஒரு லட்சமாவது பயனாளிக்கு வீட்டு சாவியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க. அதனாலதான் எகைன் இந்த ஸ்கீம் பத்தி பாக்குறோம். அடுத்த ரீசன் நியூஸ். ஸோ முதல்வர் மருந்தகம் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மருந்தகங்களை வந்து இந்த வருஷம் பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர்ல ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க இந்த ஸ்கீமை. எதுக்காகனா மலி மலிவான விலையில மருந்து பொருட்களை வழங்கணும் மக்களுக்கு. கலைஞர் கைவினை திட்டம் இந்த வருஷம் ஏப்ரல் நைன்டீன்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கைவினை கலைஞர்களுக்கு வந்து நிதி உதவி வழங்கணும், கடன் உதவி வழங்கணும் அப்படின்னு. ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடை நிவர்த்தி பண்ணணும்னு. இதோட செகண்ட் ஃபேஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஸ்டார்ட் ஆனிச்சு நம்ம பார்த்துருப்போம் நவம்பர்ல. அடுத்த திறன்மிகு வகுப்பறைகள் திட்டம் போன வருஷம் ஜூன்ல வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க, இந்த ஸ்மார்ட் போர்டு வச்சு கிளாஸ் எடுக்கிறதுக்காக. அடுத்து நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு டாபிக் தான். மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் மந்த் தான் இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது மக்கள் எங்க இருக்காங்க, அவங்க வீட்டுல இருப்பாங்க, அவங்கள தேடி அவங்க வீட்டுக்கே போய் மருத்துவ சேவைகளை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம். மெயின்லி எந்த வகையான நோய்களுக்காக அப்படின்னா தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம். தொற்றா நோய்கள்லாம் நமக்கு தெரியும், நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்த பாதிப்பு, இதய பாதிப்புகள், சிறுநீரக பாதிப்பு, இதெல்லாம் இன்னொருத்தவங்களுக்கு பரவாது. ஸோ இதுதான் தொற்றா நோய்கள் சொல்றோம். அந்த தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக தான் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஆகஸ்ட்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க.
இந்த ஸ்கீம் வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வருது மக்களை தேடி மருத்துவம் திட்டம். இந்த ஸ்கீம்ல இது வரைக்கும் எவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஏழு ஜீரோ கோடி, அதாவது ரெண்டு கோடியே எழுபது லட்சம் பேர் வந்து பயன் பெற்றிருக்காங்க, பயனாளிகள் இருக்காங்க இந்த ஸ்கீம்ல. பெனிஃபிஷியரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். இந்த ஸ்கீம் ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீரிழிவினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அல்லது ரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதய நோய்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க, சிறுநீரக பாதிப்பு இருக்கு, டயாலிசிஸ் மருத்துவ சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய வீடுகளுக்கே சென்று அதுக்கான சிகிச்சைகளானது வழங்கப்படுகிறது இந்த ஸ்கீம்ல. இந்த ஸ்கீமை பாராட்டி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐக்கிய நாடுகள் சபை பார்த்தீங்கன்னா விருது அவார்டும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்த்துருப்போம் ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸ்ல. நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ வந்து இந்த ஸ்கீம்னால ஏற்கனவே பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போய் சிகிச்சை மேற்கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? இப்போ இந்த ஸ்கீம்னால தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பார்த்து வந்த ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் இந்த ஸ்கீம்னால வீட்டிலே வந்து பயன்பெற்று வராங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்கு, ஒளியை விட வேகமாக செல்லும் விமானம் எக்ஸ் பிப்டி நைன் எந்த நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது? Answer NASA. So அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா தான் ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய எக்ஸ் பிப்டி நைன் அப்படிங்கிற ஒரு விமானத்தை வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ நாசா இப்போ இதை டெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக. அதனால தான் இந்த எக்ஸ் பிப்டி நைன் அப்படிங்கிற விமானத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த எக்ஸ் பிப்டி நைன் அப்படிங்கிற ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய இந்த விமானத்தை சமீபத்தில் நாசா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய பயணிகள் விமானம்ங்கிறது தயாரிச்சிருக்காங்க. ஆனா அது என்ன ஆயிருக்குன்னா ரொம்ப சவுண்ட், லவுடான சவுண்ட் இருக்கிறனால, நாய்ஸ் இருக்கனால அது உகந்ததா இல்லை போக்குவரத்துக்கு. ஸோ இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சத்தம் உருவாக்காத அளவுக்கு இந்த ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய பயணிகள் விமானமானது உருவாக்கப்பட்டிருக்கு. எக்ஸ் பிப்டி நைன் தான் அந்த விமானத்தோட பேரு. நாசா இதை ரீசண்டா வெற்றிகரமாக டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை வடிவமைத்த நிறுவனம் எது அப்படின்னா லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் தான் வடிவமைச்சிருக்கு. இதை வந்து இரைச்சலை எழுப்பாத அளவுக்கு ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய பயணிகள் விமானம் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. நாசா பத்தி பார்த்தோம்னா நாசாங்கிறதோட full form National Aeronautics and Space Administration அப்படிங்கிறது தான் இதோட ஃபுல் ஃபார்ம். இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஜூலை இருபத்தி ஒன்பது. ஹெட் குவார்டர் வந்து வாஷிங்டன் டிசியில இருக்கு. சரி, இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இஸ்ரோ பார்க்குறோம் இல்லையா, இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இது எப்போ தொடங்கப்பட்டது, இதோட சேர்மனா யார் இருக்காரு, தலைவரா யார் இருக்காங்க? இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்ததா ரீசன் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மோஸ் ஏவுகணை வந்து டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பிரம்மோஸ் ஏவுகணை அப்படிங்கிறது உலகிலே வேகமாக செல்லக்கூடிய சூப்பர் சோனிக் ஏவுகணைகள்ல இதுவும் ஒண்ணு. அதிவேக சூப்பர் சோனிக் ஏவுகணை, சூப்பர் சோனிக்னாலே ஒளியை விட ஃபாஸ்டா செல்லும் அப்படின்னு தான் மீனிங். அடுத்து எழுபத்தஞ்சாயிரம் கிலோ எடையுடைய செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துவதற்காக நாற்பது மாடி கட்டட உயர அளவிலான ஒரு ராக்கெட்டை வந்து இஸ்ரோ தயாரிச்சுட்டு வராங்க. அடுத்து பாரதிய விண்வெளி நிலையம் அப்படிங்கிறத அமைக்க போறாங்க இல்லையா, அந்த விண்வெளி நிலையம் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோ எடை கொண்டதா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இஸ்ரோனால உருவாக்கப்பட்ட முதல் உள்நாட்டு செமிகண்டக்டர் சிப் எது அப்படின்னா விக்ரம் தேர்ட்டி டூ. அடுத்து டிஃபென்ஸ், சமீபத்தில் ரஷ்யாவால் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்ட பொசைடன் என்பது டேஷ். ஆன்சர் அணுசக்தி மூலம் இயங்கும் ஆளில்லா நீர்மூழ்கி வாகனம். ஸோ இப்போ ஆளில்லா விமானத்தை வந்து ட்ரோன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அண்டர் வாட்டர் ட்ரோன் தான் இந்த பொசைடன். இந்த பொசைடன் அப்படிங்கிறது என்னது? அணுசக்தி மூலமாக இயங்கக்கூடியது. ஸோ அணுசக்தி மூலமாக ஆள் இல்லாமல் தானியங்கி முறையில இயங்கக்கூடிய அண்டர் வாட்டர் ட்ரோன், அதாவது நீர்மூழ்கி ஆளில்லா நீர்மூழ்கி வாகனம் தான் பொசைடன் அப்படிங்கிறது. இப்போ இந்த பொசைடனை வந்து ரஷ்யா ரீசெண்டா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சக்சஸ்ஃபுல்லி டெஸ்ட் பண்ணியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இது எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னா வரம்பில்லாத தூரம் போகும், எவ்வளவு தூரம் வேணாலும் போகும், வரம்பு கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. வரம்பில்லாத தூரம் செல்லக்கூடிய பொசைடன் அப்படிங்கிற ஆளில்லா நீர்மூழ்கி வாகனம் ரீசெண்டா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரஷ்யால மிகவும் மேம்பட்ட சர்மட் ரக பாலிஸ்டிக் ஏவுகணையை விட இந்த பொசைடன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. சர்மட்டை விட எது சக்தி வாய்ந்தது? பொசைடன் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா இதே மாதிரி வரம்பில்லாத தூரம் செல்லக்கூடிய ப்ரோவெஸ்னிக் அப்படிங்கிற க்ரூஸ் ஏவுகணையை ரஷ்யா டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, நம்ம அதை பார்த்திருப்போம். அதுக்கு அடுத்தபடியா பொசைடனை இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பொசைடன் அப்படிங்கிறது சாதாரண அணு உலையை போல நூறு மடங்கு சிறிய அளவிலான அணுசக்தி என்ஜினை கொண்டது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. Next national current affairs, Amazon நிறுவனத்தின் சிஇஓ யார்? ஸோ ஆன்சர் வந்து ஆண்டி ஜாசி. ஸோ ஆண்டி ஜாசி தான் இந்த அமேசானுடைய நிறுவனத்துடைய சிஇஓ. இப்போ எதுக்காக இதை பற்றி பார்க்குறோம், இதே நேஷனல்ல போட்டிருக்கோம் அப்படின்னா இப்போ நீங்க நோட்ஸ் படிக்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. ஆண்டி ஜாசி தான் அமேசான் நிறுவனத்துடைய சிஇஓவாக இருக்காரு. இதை அமேசானுடைய நிறுவனர் யார் அப்படின்னா ஜெஃப் பெசோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இப்போ என்னன்னா அமேசான்ல பாத்தீங்கன்னா அவங்க செயற்கை நுண்ணறிவுல நிறைய இன்வெஸ்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிர்வாக செலவுகளை வந்து குறைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ஆயிரம் இந்தியர்கள் அவங்களுடைய பணியை இழப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. அதனாலதான் இதை நம்ம பார்க்கிறோம். அமேசான் வந்து பணி நீக்கம் செய்ய போறாங்க, இதனால இந்தியாவில ஆயிரம் பேர் வேலை இழக்கும் அபாயமானது இருக்கு. அமேசான் அப்படிங்கிறது அமெரிக்க நிறுவனம். இதோடைய சிஇஓ யாருன்னா ஆண்டி ஜாசி. உலகளாவிய இணைய வர்த்தக நிறுவனம். இப்போ எப்படி நம்ம இணையம் மூலமாகவே ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே கொண்டாந்து டெலிவரி பண்றாங்க இல்லையா, ஸோ இணைய வர்த்தக நிறுவனம் தான் இந்த அமேசான் அப்படிங்கிறது. அவங்க வந்து நிர்வாக செலவுகளை குறைக்கணும், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துல வந்து இன்வெஸ்ட் பண்றதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஊழியர்களை பணி நீக்கம் செய்யறாங்க.
அதனால ஆயிரம் இந்தியர்கள் பணி நீக்கம் செய்யப்படலாம், வேலை வாய்ப்பு இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அமேசானுடைய ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா அமெரிக்காவுடைய வாஷிங்டன்ல சியாட்டில்ல வந்து இருக்கு. Recent news. So Zoho நிறுவனம், ஜோஹோ அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம். இப்போ ரீசெண்டாக கூட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஜோஹோல மின்னஞ்சலை தொடங்கியிருக்காருன்னு நம்ம பார்த்திருப்போம். ஸோ ஜோஹோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல நிறுவியிருப்பாங்க. நிறுவனர்கள் யாருன்னா ஸ்ரீதர் வேம்பு, தோனி தாமஸ். அடுத்து இதோட தலைமையகம் வந்து சென்னையில இருக்கு. நெக்ஸ்ட் கூகுள் பார்த்தீங்கன்னா அதோட செயற்கை நுண்ணறிவு தளத்தை ஆந்திரால அமைக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவிலே முதன்முறையாக கூகுள் நிறுவனம் வந்து செயற்கை நுண்ணறிவு தளத்தை ஆந்திரால அமைக்க போறாங்க. Next national current affairs. India மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தட திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். ஜி டுவெண்ட்டி மாநாடு டெல்லியில நடந்துச்சா? ஸோ அந்த மாநாட்டில் இந்தியா தலைமையில நடந்திருக்கும். ஜி டுவெண்ட்டி மாநாடு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்திருக்கும். அந்த மாநாட்டில் தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய வழித்தட திட்டத்தை வந்து தொடங்கியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. அதாவது India Middle East Europe corridor scheme அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். திட்டம் அப்படி ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதாவது எதுக்காக இது நேமே பாருங்க, பொருளாதார வழித்தட திட்டம். ஸோ நம்ம ஒரு பொருளை எக்ஸ்போர்ட் பண்றோம், இம்போர்ட் பண்றோம், வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருளை கொண்டு வரோம், இங்கேருந்து நம்ம ஒரு பொருளை வெளிநாட்டுக்கு அனுப்புறோம் அப்படின்னா அதுக்கு வழித்தடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் அந்த டிரான்ஸ்போர்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. ஸோ அப்போ சீ ரூட்டு, ரோட் ரூட்டு, அப்புறம் ரயில் ரூட்டு, ட்ரெயின் ரூட்டு, இதெல்லாமே வந்து வழித்தடத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவை மத்திய கிழக்கு நாடுகளோட இணைக்கணும், மத்திய கிழக்கு நாடுகளை யூரோப்போட இணைக்கணும் அப்படிங்கிற வகையில தான் India Middle East Europe corridor திட்டம், இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய வழித்தட திட்டம்ங்கிறத முன்மொழிஞ்சிருப்பாங்க பிரதமர் மோடி. ஸோ இதன்படி பாருங்க, இந்தியாவை வந்து கடல் வழி சீ ரூட் மூலமாக நம்ம என்ன பண்றோம், மத்திய கிழக்கு நாடுகளோட இணைக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து இங்க வந்து சாலை வழி ட்ரெயின் ரூட்ஸ் எல்லாம் இங்கே மத்திய கிழக்கு நாடுகளில் போய் மறுபடியும் சீ ரூட்டு, அதுக்கப்புறம் சீ ரூட்டு, அந்த மாதிரி இணைக்கிறாங்க. இந்தியாவையும் மத்திய கிழக்கு நாடுகளையும் பிளஸ் யூரோப் கண்ட்ரீஸை இணைக்கிறதுக்கான ஒரு வழித்தட திட்டம் தான் இந்த India Europe sorry India Middle East Europe corridor திட்டம் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அறிவிச்சிருப்பாங்க பிரதமர் மோடி. இப்போ எதுக்காக எகைன் பார்க்குறோம்னா இந்திய கடல்சார் வாரம், maritime week, Indian maritime week அப்படிங்கிற ஒரு மாநாடு, கடல்சார் சம்பந்தமான மாநாடு இப்போ மும்பையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. அதில் பேசினப்ப இவர் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா இந்த காரிடோர் ஸ்கீம் பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. India Middle East Europe corridor scheme பற்றி, இந்திய மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தடம் பற்றி அதில் பேசியிருப்பாங்க.
அடுத்து பாருங்க, இந்த இந்த வழித்தட திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து ஆசியா, மத்திய கிழக்கு, அப்புறம் ஐரோப்பிய நாடுகளை இணைக்கிறதுக்காக தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தை ரெண்டு பாதையா பிரிக்கலாம். ஒரு பாதை இருக்கு இல்லையா, மொத்தமா இணைக்கிறாங்க இல்லையா, இந்தியாவையும் மிடில் ஈஸ்டையும் பிளஸ் யூரோப்பையும் இணைக்கிறாங்க இல்லையா, இது ரெண்டு பாதையா பிரிக்கலாம். ஒன்று வந்து கிழக்கு பாதை, நெக்ஸ்ட் வந்து வடக்கு பாதைன்னு சொல்லிட்டு. கிழக்கு பாதை என்ன பண்ணுதுன்னா இந்தியாவை வந்து வளைகுடா நாடுகளோட இணைக்குது. அதுக்கப்புறமா வடக்கு பாதை என்ன வளைகுடா நாடுகளோட யூரோப்பை வந்து இணைக்குது. அப்படின்னா இந்த ரூட் ரெண்டு பாதையா பிரிக்கலாம். மொத்த லென்த் என்ன, இந்த பொருளாதார வழித்தடத்தோட மொத்த லென்த் என்ன அப்படின்னா ஆறாயிரம் கிலோமீட்டர். நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ கப்பல் போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலேயர்கள் காலத்துல கொண்டு வரப்பட்ட கப்பல் போக்குவரத்து சட்டங்களுக்கு மாற்றாக இப்போ புதிய சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நாட்டுல முதல் ஆழ்கடல் சர்வதேச பன்னோக்கு துறைமுகம் விழிஞ்சம் துறைமுகமானது இப்போ ரீசெண்டாக தான் செயல்பாட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இதெல்லாமே பிரதமர் மோடி அதுல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. கவனிங்க, Eighth question, state and scheme. கேரளாவில் எத்தனை வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் முப்பத்தி ஐந்து முதல் அறுபது வயது. ஸோ கேரளா கேரளாவுடைய முதலமைச்சர் யாரு? பினராயி விஜயன் இருக்காரு. ஸோ இப்போ அந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்புறம் திருநங்கைகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏஜும் சொல்லியிருக்காங்க, முப்பத்தஞ்சுலேருந்து அறுபது வயதுடைய பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு இந்த நிதி உதவி வழங்கப்படும். அதுவும் முக்கியமா இதுக்கு முன்னாடி எந்த ஒரு திட்டத்திலையும் பயன்பெற்று வராத அந்த பெண்கள் திருநங்கைகளுக்கு தான் இந்த நிதி உதவி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி மூன்று நான்கு லட்சம் பெண்கள் திருநங்கைகள் பயன்பெறுவாங்க அந்த ஸ்டேட்லன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க அந்த மாநிலத்துடைய சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் வழங்கப்படுது. அந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செப்டம்பர்ல லான்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி பக்கத்து ஸ்டேட்டு தெலுங்கானா, அடுத்து தில்லி, இங்கேயுமே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதி உதவியானது வழங்கப்பட்டு வருது நம்ம பார்த்திருப்போம். அதை தொடர்ந்து கேரளால இப்போ மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு வழங்க போவதா சொல்லியிருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சமூக நலத்திட்டத்திலையும் பயனாளியா இருக்கக்கூடாது, அப்படி இல்லாதவங்களுக்கு இந்த இல்லாதவங்களுக்கு தான் இந்த நிதி உதவி கொடுக்குறாங்க. ஏஜ் வந்து தேர்ட்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி இருக்கணும். இந்த ஸ்கீமுக்காக மூவாயிரத்தி எட்நூறு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பெண்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய். அடுத்து வேலையில்லா இளைஞர்கள் இருக்காங்களே, வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கும் குறைவாக இருக்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்த இளைஞர்கள், அவங்க வந்து டுவெல்த்து முடிச்சிருக்காங்க, டிகிரி முடிச்சிருக்காங்க, அல்லது இப்போ ஐஐடியில் படிச்சிருக்காங்க, அந்த மாதிரி ஐடிஐயில் படிச்சிருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா. படிச்சு இப்போ ஏதாவது திறன் மேம்பாட்டு பயிற்சியோ வேற ஏதாவது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இளைஞர்களுக்கு மந்த்லி தௌசண்ட் ருபி வந்து கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதனால ஐந்து லட்சம் இளைஞர்கள் பயன்பெறுவாங்க. அறுநூறு கோடி இந்த திட்டத்துக்கு யூஸ் பண்ண போறாங்க. அடுத்து குடும்பஸ்ரீ மகளிர் குழுக்களுக்கு மானியம் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. குடும்பஸ்ரீ அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து கேரளால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் உலகிலே மிகப்பெரிய பெண்கள் அடங்கிய ஒரு சமூக அமைப்பு அப்படிங்கிறது இந்த குடும்பஸ்ரீ பார்க்கப்படுது. குடும்பஸ்ரீல வந்து பெண்கள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கணும், வறுமையை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் குடும்பஸ்ரீ திட்டமானது கேரளால இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த குடும்பஸ்ரீயில பார்த்தீங்கன்னா இந்த குடும்பஸ்ரீ திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எழுபது குடும்பஸ்ரீ பகுதி மேம்பாட்டு மகளிர் குழுக்களுக்கு மாத செயல்பாட்டுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து மானியம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மாத செயல்பாட்டு மானியம் தௌசண்ட் ருபி. இதுக்கு இருபத்தி மூணு புள்ளி நான்கு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்து கேரளா பத்தி பார்த்தோம்னா கேரளாவுடைய சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயன், இவர் வந்து இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவர். கவர்னர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர், கேபிட்டல் வந்து திருவனந்தபுரம். அடுத்ததா ரீசன் நியூஸ், வேலையில்லா பட்டதாரிகளுக்கு இப்போ ஆயிரம் ரூபாய் மந்த்லி கொடுக்க போறதா பீகார் அறிவிச்சிருக்காங்க. பெண்கள் சுயதொழில் தொடங்குறதுக்காக பத்தாயிரம் வழங்கப்படும் அப்படின்னும் பீகார்ல ஸ்கீம் லான்ச் பண்ணிருக்காங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸ், பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய யூத் விளையாட்டு போட்டியில் இந்திய வீராங்கனை யாஷிதா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம். இப்போ பஹ்ரைன்ல ஆசிய யூத் விளையாட்டு போட்டி தேர்ட் எடிஷன் நடக்குது. அதுல இந்திய வீராங்கனை யாஷிதா பாத்தீங்கன்னா தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. So third Asian youth games அப்படிங்கிறது பஹ்ரைன்ல நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா இந்திய மல்யுத்த வீராங்கனை யாஷிதா வந்து கோல்டு மெடல் வந்து வின் பண்ணிருக்காங்க. இவங்க தான் அந்த யாஷிதா. பஹ்ரைன்ல நடைபெறக்கூடிய ஆசிய யூத் விளையாட்டு போட்டியில மகளிருக்கான free style sixty one K G weight கேட்டகரியில தங்கப்பதக்கத்தை வின் பண்ணிருக்காங்க. அதே யூத் விளையாட்டு போட்டியில டேபிள் டென்னிஸ்ல கலப்பு இரட்டை பிரிவுல சிண்ட்ரல்லா தாஸ், சௌதர் காரியா ஆகியோரின் கூட்டணி வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அடுத்த ஸ்போர்ட்ஸ் தான், ஐசிசி தரவரிசையில் நம்பர் ஒன் இடத்தை பிடித்த மிக வயதான வீரர் யார்? ஆன்சர் ரோஹித் சர்மா. ஸோ இந்திய கிரிக்கெட் வீரர் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ஐசிசி தரவரிசை, அதாவது இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில் தான் ஐசிசி, ஐசி ஐசிசி தரவரிசையில் நம்பர் ஒன் இடத்தை வந்து பிடிச்சிருக்காரு. அதாவது நம்பர் ஒன் இடத்தை பிடித்த மூத்த வீரர், வயதான வீரர் தான் ரோஹித் சர்மா. இதுக்கு முன்னாடி இந்த சாதனையை யார் படைச்சிருப்பாங்க அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர். இப்போ அவருடைய சாதனையை இவர் முறியடிச்சிருக்காரு ரோஹித் சர்மா. ஸோ கவனிங்க, இப்போ ஐசிசி தரவரிசையில் பேட்டர், சிறந்த பேட்டர் தரவரிசையில் நம்பர் ஒன் இடத்தை ரோஹித் சர்மா பிடிச்சிருக்காரு. ஸோ அதன்படி இந்த தரவரிசையில முதலிடத்தை பிடித்த மிக வயதான வீரர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காரு. இவரோட வயசு என்ன அப்படின்னா முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தி ரெண்டு வருஷம் நூத்தி எண்பத்தி ரெண்டு நாட்கள் அவருடைய வயது. இதுக்கு முன்னாடி இதே சாதனை பண்ணியிருப்பார் இல்லையா சச்சின் டெண்டுல்கர், அவருடைய வயது அப்போ வந்து முப்பத்தி எட்டு ஆண்டுகள் எழுபத்தி மூணு நாட்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இத்தகைய சாதனை படைச்சிருப்பாரு. இப்போ அதுக்கடுத்து ரோஹித் சர்மா அவரை முறியடிச்சிருக்காரு அவருடைய சாதனையை. ஐசிசினா இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில், சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில். அடுத்ததா ஷார்ட் நியூஸ். கேரளால பாத்தீங்கன்னா பிஎம்சி பள்ளிகள் திட்டத்தை செயல்படுத்த போவதாக மத்திய அரசோட ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க. இப்போ இந்த ஸ்கீமை வந்து நிறுத்தி வைப்பதாக, ஏன்னா அங்கே அவங்க கட்சி கூட்டணி கட்சிகள்கிட்ட ஒரு பிரச்சனை நிலவிச்சு, எங்களை தெரியாம பிஎம்சியில ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ அதை நிறுத்தி வைப்பதாக கேரள மாநில அரசு தெரிவிச்சிருக்கு. அடுத்து மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில முதல் அரையிறுதியில பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா வந்து நூத்தி இருபத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல இங்கிலாந்தை வீழ்த்திருக்காங்க. இப்போ ஃபைனல்ஸுக்கு முன்னேறி இருக்காங்க. ஸோ முதன் முறையாக முன்னேறி இருக்காங்க. அடுத்து நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா ரஃபேல் போர் விமானம் இருக்கு இல்லையா, அந்த ரஃபேல் போர் விமானத்துல குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இப்போ பயணம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த ரஃபேல் போர் விமானத்துல பயணம் மேற்கொண்ட முதல் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான். அடுத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள்ல பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், பார்வை குறைபாடு இருக்கவங்க, அறிவுசார் திறன் குறைபாடு இருக்கவங்க, சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் அறிஞர்கள், அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் இலவசமாக பஸ்ல வந்து பயணிக்க முடியும். அதுக்காக பயண அட்டைகளானது வழங்கப்பட்டு வருது. இப்போ இணைய வழியில இந்த அட்டைகளை பெறுவதற்கான வசதியானது முதல் கட்டமா இப்போ சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்துல செயல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. மக்களை தேடி மருத்துவ திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ஒளியை விட வேகமாக செல்லும் விமானம் எக்ஸ் பிப்டி நைன் எந்த நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது? Answer NASA. சமீபத்தில் ரஷ்யாவால் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்ட பொசைடன் என்பது டேஷ். ஆன்சர் அணுசக்தி மூலம் இயங்கக்கூடிய ஆளில்லா நீர்மூழ்கி வாகனம். அமேசான் நிறுவனத்தின் சிஇஓ யார்? ஆன்சர் ஆண்டி ஜாசி. இந்திய மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தட திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. கேரளாவில் எத்தனை வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் முப்பத்தி ஐந்து முதல் அறுபது வயது வரை. பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய யூத் விளையாட்டுப் போட்டியில் இந்திய வீராங்கனை யாஷிதா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்க பதக்கம். ஐசிசி தரவரிசையில் நம்பர் ஒன் இடத்தை பிடித்த மிக வயதான வீரர் யார்? ஆன்சர் ரோஹித் சர்மா. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.